ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ணன் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. சந்தோஷமா என்னண்ணா?
ரொம்ப சந்தோஷங்க.
ஒரே நாளில் 1000 பேர் வந்திருக்காங்க.
ம்.
இன்னும் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அண்ணனுக்கு. அப்புறம் காரப்பொரி வியாபாரம் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, மைக் அண்ணன்கிட்ட கொடுத்துட்டேன். என்ன காரணம்னா, என்ன பல்சரில் வந்து வாட்டம் இல்லை, ஏன்னா ரொம்ப இடைஞ்சலா இருக்குது.
ஆமா. எக்ஸல் இருந்தா சௌரியமா இருக்குங்க.
ஆமாம், அப்புறம் லாபம் வந்து சுத்தமாக இல்லை. லாபம் இல்லாட்டியும் பரவாயில்ல, சரி நம்ம ஒரு தொழில் பண்ணுறோன்னு வச்சுக்கலான்னு வைங்க, அசல் வந்துடுது போதும். ஆனால் வந்து பல்சரை வச்சுட்டு என்னால் வேறு பொறி வச்சுட்டு ஓட்ட முடியலைங்க. இது முதுகுலையே அந்த டப்பா அடிக்குது, வண்டியை ஓட்ட முடியல.
ம்.
அதனால் எக்ஸல் ஒன்று வாங்கிட்டு அப்புறம் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ணனே வேறு பைக், பெரிய பைக் வச்சுருக்கிறாரு, ஆனால் எக்ஸலில் தானே வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாங்க. பெரிய பெட்டி சும்மா போறதுக்கு தாங்க. ஆளுக உட்காந்து போறதுக்கு தான் சௌரியங்க.
ஆ ஆ எக்ஸல் தான் கரெக்டு.
வியாபாரத்துக்கு எக்ஸல் தான் ஆகுங்க. ஆகுங்க.
காரில் பொறுத்தளவுக்கு ஆம்னி காரு, இதில் பொறுத்தளவுக்கு இது எக்ஸலு.
ஆமா. எக்ஸல். ஆமாங்க.
அதனால் எக்ஸல் வண்டி இதுக்கோசரம் வாங்கணும். அங்கே ஒன்று நிற்கிது பாருங்க எக்ஸல், அந்த மாதிரி எக்ஸல் வாங்கணும். அந்த மாதிரி வாங்கினா தான் கரெக்டாக இருக்குது. ஏன்னா பின்னாடி இரும்பு கூண்டு கட்டிட்டோம்னா என்ன வியாபாரம் வேணால் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க்கா. ம்.
காரப்பொரியும் பண்ணிக்கலாம், பகல் அது நைட் பண்ணிக்கலாம், பகலில் ஒரு வியாபாரம் பண்ணிக்கலாம், காலையில் ஒரு வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ம். கலக்கா விக்கலாங்க. குச்சிக்கிழங்கு விக்கலாம்.
ஆமாம். அப்புறம் பையனை வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வீட்லேயே வேலை சரியாக இருக்குது.
அ.
ஏன்னா வாயப்பா மாற்றி மாற்றி ஒரு ஆள் கையில் வச்சுட்டே இருக்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும்.
அழுதுட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கோணும். ம். ம்.
இப்போ காயத்ரிக்கு ஒரு ஆள் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி உதவி தேவைப்படுது.
ஆமாங்க. ம்.
அதனால் போக போக கண்டிப்பாக ஆரம்பிச்சிடும்.
அது.
அண்ணன் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு கீழே ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடணும்னு அண்ணங்க சேனலில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ணனுக்கு வந்து படிக்க தெரியாது, ஆனால் நைட்டு பாப்பாங்க வந்தாங்கன்னா படிக்க வச்சு கேட்டு தெரிஞ்சுக்குவார்.
ம்.
தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் வீடியோ போடுவார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன அப்டேட் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
by.